அரசியலில் நான் பல தவறுகள் செய்துள்ளேன். அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது எனது முதல் தவறு. பா.ம.க. நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் பரபரப்பு பேட்டி. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் இன்று நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், நாட்டில் நடக்கின்ற அரசியல் நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறேன். சில தவறுகளை அரசியலில் செய்துள்ளேன். அதில் அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது நான் செய்த முதல் தவறு. பா.ம.க.வின் தலைவராக அன்புமணியை நியமித்தது நான் செய்த இரண்டாவது தவறு. அன்புமணியின் செயல்பாடுகள் எதுவும் சரியில்லை. பா.ம.க.வில் பிளவு இருக்கிறது என மற்றவர்கள் நினைக்கும் அளவிற்கு அன்புமணி செயல்படுகிறார். அருவருக்கத்தக்க வகையில் அன்புமணியின் செயல்பாடுகள் உள்ளது. என்னை ஐயா என அழைத்தவர்கள் சிலர் அங்கு போய் என்னை திட்டுகிறார்கள். எம் எல் ஏ.க்களில் இரண்டு பேர் என்னிடம் இருக்கிறார்கள். மூன்று எம் எல் ஏ.க்கள் அன்புமணி கும்பலோடு தெரியாமல் போய்விட்டனர். இதுவரை எனது தலைமையில் நடந்த போராட்டத்தில் வன்முறையோ கலவரமோ ஏற்பட்டதில்லை. அன்புமணி என்று சொல்லும் போது எனக்கு பெருமையாக இருக்கும். ஆனால் இப்பொழுது என்னோடு இருந்தவர்களை சேர்த்து கொண்டு கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி அவர்கள் மீது வழக்கு வந்துள்ளது. இதில் பலர் காயங்களுடன் மருத்துவமனையில் உள்ளனர். இதுதான் டிசன்ட் அண்ட் டெவலப்டு பாலிடிக்ஸா? இனியாவது அந்த கும்பல் திருந்த வேண்டும். அரசியல் பயிலகம் அமைத்து நாகரிகமாக எப்படி செயல்பட வேண்டும் என கூறி வருகிறோம். அன்புமணி என்னை விட்டு பிரிந்து போய் ஒரு கும்பலை சேர்த்து கொண்டு செயல்படுகின்றார். வன்முறை சம்பந்தமான பேசும்பொழுது அவர் கும்பலில் இருப்பவர்கள் கத்தி எடுப்பதாகவும் சேலம் மாவட்டத்தில் துக்கம் விசாரிக்க சென்ற அருள்கார்மீது தாக்குதல் நடத்தப்பட்டு பிழைத்துள்ளார். இதுவா டிசன்ட் அண்ட் டெவலப்டு பாலிடிக்ஸ்? இதுவா நாட்டை பலப்படுத்தும் என அன்புமணியை விமர்சித்து மருத்துவர் ராமதாஸ் கூறினார்.